யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணத்தில் கசிப்புடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டு சந்தேக நபர்கள் கோப்பாய் மத்தி பகுதியில் நீண்ட காலமாக கசிப்பு உற்பத்தி மற்றும் விற்பனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் இன்றைய தினம் முன்னெடுத்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 10 லிட்டர் கசிப்புடன் இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை சந்தேக நபர்கள் சான்று பொருட்களுடன் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.